அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய அளவுன்றது லாஸ்ட் அளவு செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது நம்ம பிளவுஸை எந்த டைரக்ஷனில் வைக்கணும்னா இப்போ நான் வச்சிருக்க மாதிரி நம்ம பக்கம் வர்ற மாதிரி பிளவுஸை வந்து போட்டுக்கங்க. போட்டுட்டு உங்களுக்கு ரைட் சைடில் இருக்க பீஸில் தான் நீங்கள் வந்து அளவு எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ப்ளவுஸ் போடும்போது இந்த பக்கம் நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் வந்து போகிறது. இந்த பக்கம் உங்களுக்கு ஊக்கு கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, வி அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பக்கம் தான் நீங்கள் அளவு எடுக்கணும். இப்போ எனக்கு வந்து ஹூக்கு இருக்கிறதுனால நான் இங்கே அளவு எடுக்கிறேன். உங்களுக்கு இந்த சைடில் ஹூக்கு வருதுன்னா அதுக்கு நீங்கள் போய் அளவு எடுக்காதீங்க, அளவு வந்து எடுக்க வராது. அதனால இந்த சைடில் எடுக்கிற அளவு தான் கரெக்டாக வந்து இருக்கும். ப்ளவுஸை இதே டைரக்ஷனில் வச்சுட்டு இப்போ உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கணும். செஸ்ட் ரவுண்ட் வந்து 3 டைம் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். எதுக்காக அப்படின்னா ஒரு டைம்ல நான் இழுத்து காமிச்சிட்டா உங்களுக்கு தெரியாது எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றது. அதை நீங்க 3 டைம் எடுக்கும்போது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இழுக்காம அளவெடுப்போம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நல்லா எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து அளவெடுப்போம், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மீடியமா இழுத்து அளவெடுப்போம். இப்போ இந்த 3 அளவுல உங்களுக்கு எந்த அளவு கரெக்டா இருக்கும் அப்படின்றது நீங்களே வந்து கெஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் நான் வந்து 3 அளவு வந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ பிளவுஸ் வந்து இந்த டைரக்ஷன்ல வச்சாச்சு. எனக்கு ஹூக்கு பட்டி இருக்கு, ஊக்கு கட்டுற இடம் இருக்கு. உங்களுக்கு இந்த சைடு we கட்டுற இடம் இருக்கு அப்படின்னா எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா வியை விட்டுட்டு அந்த வி கட்டுற பீஸை விட்டுட்டு இப்படி தான் நீங்க அளவு எடுக்கணும். அதுவே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கொக்கி தான் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த எட்ஜில் இருந்து டேப்பை வச்சுட்டு இப்படி தான் அளவு எடுக்கணும். இதையும் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. சில பேர் மிஸ்டேக் பண்றீங்க செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது. ஏன்னா இந்த கொக்கி வைக்கிற இடமும் இந்த வி மாற்ற இடம் ரெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு ஊர்ல வைப்பாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. அளவு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்றதா. இந்த பக்கம் வி வருதுன்னா இதை விட்டுட்டு மட்டும் இப்படி அளவு எடுத்துக்கோங்க, வேற எதுவும் நீங்க மாத்த வேண்டாம். அது இல்ல கொக்கி இருக்குன்னா இதை வச்சுட்டு இது வரைக்கும் வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம 3 அளவு எடுக்க போறோம். எப்படி எடுக்கிறது அப்படின்னா பிளவுஸை நல்லா அயன் பண்ண பிளவுஸா இருக்கா, ஃபர்ஸ்ட் இந்த சென்டர் டாட் இருக்குல்ல, இதை வந்து இப்படி நேர் பண்ணிக்கலாம். இதை நேர் பண்ணி லைட்டா இதை வந்து லைட்டா அப்படி தூக்கி விட்டுட்டு நேரா வச்சுக்கோங்க. இப்போ நான் எதுவுமே இழுக்கல. எனக்கு கொக்கி பட்டி கொக்கி வச்சிருக்காங்க இந்த இடத்துல, அதனால நான் எட்ஜில் இருந்து எடுத்துக்கிறேன். வச்சுட்டு எதுவுமே இழுக்காம நான் பார்க்கும்போது 8.75 இன்ச் இந்த சைடு பிளஸ் மாதிரி வருதுல்ல, இது வரைக்கும் பார்க்கும்போது எனக்கு 8.75 இன்ச் வந்து ஃபர்ஸ்ட் அளவு செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்கு. இது சரியானு கேட்டா கிடையாது. நான் என்ன சொல்லியிருக்கேன், மூணாவதா எடுக்கிற அளவு தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இது வந்து இழுக்காம தான் நம்ம பாக்குறோம். 8.75 இருக்கு. ரெண்டாவது அளவு உங்களால இந்த துணியை எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து வந்து அளவிடுங்க. கையில இப்படி எடுத்துக்கங்க. அடியில இருக்க பீஸை விட்டுருங்க, அது இருக்கக்கூடாது. மேல இருக்க பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபிங்கர் விட்டு இந்த பிளவுஸை எடுத்துங்க. எடுத்துட்டு இந்த பிளவுஸ் என்னால் இதுக்கு மேலே இந்த பிளவுஸ் இழுக்க முடியல. எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா 10.5 இன்ச் வந்து வருது. இந்த பிளவுஸை ரொம்ப இழுத்துட்டேன். ரொம்ப இழுத்து இதுக்கு மேலே என்னால் இந்த பிளவுஸ் இழுக்க முடியாது. இதுக்கு மேலே இழுத்தா பிளவுஸ் கிழிஞ்சிரும். அந்த லெவலுக்கு இழுத்துட்டேன். எனக்கு வந்து எவ்வளோ வருது, 10.5 இன்ச் வந்து இந்த பிளவுஸ்ல வந்து இருக்கு. இப்போ இது ரொம்ப இழுத்துட்டோம்ல, துணி வந்து என்ன இருக்கும், ரொம்ப எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கும் அதிகமாக இழுத்ததுனால. இப்போ நம்ம இதை நேர் பண்ணணும் அப்படின்னா பிளவுஸை இப்படி நல்லா ரெண்டு உதறி உதறி விட்டுட்டு இப்படி போட்டுக்குங்க.
போட்டு மறுபடியும் அந்த நெக்கு ஷோல்டர் அதெல்லாம் கரெக்டாக வந்து நேராக எடுத்து விட்டுக்குங்க. விட்டுட்டு இப்போ நம்ம எடுக்கிறோம்ல அதுதான் நமக்கு கரெக்டான அளவு. ஃபர்ஸ்ட் என்ன அளவு எடுத்தோம், 8.75 எடுத்தோம், இழுக்காம எடுத்தோம். ரெண்டாவது என்ன பண்ணோம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இழுத்து அளவு எடுத்தோம், 10.5 வந்து வந்தது. அப்போ அந்த ரெண்டு அளவுமே தப்பு தான். இப்போ நம்ம எடுக்கிறோம்ல இந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ மீடியமாக இழுக்க போகிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த ப்ளவுஸை இழுத்துருப்பீங்க அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதுல இருந்து இப்படி ரொம்ப இழுத்த ப்ளவுஸை இப்படி லைட்டாக, இதுதான் மீடியம். ரொம்ப இப்படி இழுக்கிறத நம்ம இப்படி எடுப்போம், இதுக்கு பேர் தான் மீடியமாக அளவு எடுக்கிறது. இப்போ அந்த மீடியமாக அளவு எடுக்கிறது என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். நெக்ல இங்கே வச்சுக்கலாம், வீப்பட்டி இருந்தால் இங்கே வச்சு அளவிடுங்க. எனக்கு கொக்கி இருக்கிறனால எஜ்ஜில் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸை வந்து இழுத்து அளவு எடுக்கும்போது இது வந்து மீடியமாக நான் இழுத்துருக்கேன். எனக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 10 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து இருக்குது. இப்படி தான் நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கணும். நம்ம நல்லா அளவு எடுக்கும்போது என்ன எடுத்தோம், 10.5 வந்து வந்தது. இப்போ நான் மீடியமாக தான் சொல்ல, நான் கை வச்சு காமிக்கிறேன். நல்லாங்கிற போது கை இப்படி போகும், மீடியமாக அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இப்படிக்கும் இப்படிக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் கண்டிப்பாக வந்து வரும். பொதுவாக எவ்வளோ இந்த வித்தியாசம் வந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நல்லா இழுத்து எடுக்கிற அளவில் இருந்து ஒரு அரை இன்ச்சு அல்லது ஒரு 3/4 இன்ச் அந்த மாதிரி மைனஸ் ஆகி உங்களுக்கு வந்து மூணாவது உயரம் அந்த செஸ்ட் ரவுண்டு, சாரி மூணாவது செஸ்ட் ரவுண்டு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா துணியுடைய தன்மையை பொறுத்து கொஞ்சம் அதிகமாகவும் இழுத்து வரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி இழுவத்தன்மை வராது. அப்போ நீங்கள் அந்த மூணாவது ரெண்டாவதாக எடுக்கிறோம்ல, நல்லா இழுத்து எடுத்தோம்ல, அந்த அளவை நீங்கள் அளவாக வந்து எடுத்துக்கணும். ஏன்னா துணி வந்து இழுக்கவே வரல, கிராஸ் கட்டிங் தான் ரொம்ப இழுக்கவே வரல அப்படின்னா அப்போ அந்த துணியுடைய மெட்டீரியல் வந்து அந்த மாதிரி இருக்கு, அதனால துணி இழுக்க முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நல்லா இழுத்து எடுக்கிற அளவையே நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டாக வந்து வச்சுக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது நம்ம ரெண்டாவதா நல்லா இழுத்து எடுக்கிற அளவுக்கும் மூணாவதா மீடியமா இழுத்து எடுக்கிற அளவுக்கும் என்ன வித்தியாசம் வரும்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் அல்லது 3/4 இன்ச் மைனஸ் ஆகி தான் வந்து நமக்கு செஸ்ட் ரவுண்டு வந்து கிடைக்கும். நீங்கள் அப்படியும் ஒரு நிதானமாக வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா இழுத்த அளவு இப்போ 10.5 வந்தது அப்படின்னா அப்போ இந்த ப்ளவுஸில் ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி நீங்கள் 10ன்னு கூட செஸ்ட் ரவுண்ட் போட்டுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இதில் மீடியமாக இழுத்து பார்த்து அளவு எடுத்துக்கோங்க. இப்படி தான் நம்ம ப்ளவுஸில் வந்து அளவு எடுக்கணும். இப்போ ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்றது நான் வந்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி எடுத்துட்டு நீங்கள் நோட்டில் ஒவ்வொன்றா நான் சொன்ன மாதிரி பேர் போட்டு ஒவ்வொன்றா எழுதி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ப்ளவுஸ் நீங்கள் அளவெடுக்கும் போது ஃபர்ஸ்ட் அளவு அப்படின்றது பேக் ஹைட்டுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பேக் நெக்கு வந்து எடுத்துக்கோங்க. மூணாவது அளவு அப்படின்றது ஆம்ஹோல் உயரம் இப்படி வந்து எடுத்துக்கிறோம். நாலாவது அளவு நான் சொல்றது எல்லாமே நீங்க நோட்ல வந்து எழுதிக்கலாம். நாலாவது அளவு அப்படின்றது ஆம்ஹோல் ரவுண்ட் இப்படி செக் பண்றோம். அஞ்சாவது அளவுன்றது பிளவுஸை இந்த டைரக்ஷன்ல வச்சுட்டு இப்படி மேல வந்து ஷோல்டர் வந்து எடுத்துக்கிறோம். ஆறாவது அளவு அப்படின்றது ஸ்லீவ் லென்த் வந்து எடுத்துக்கிறோம். ஏழாவது அளவு அப்படின்றது ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்கிறோம். ஏழு அளவும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு எடுத்துக்கிறோம். அடுத்தது பிளவுஸை இந்த டைரக்ஷன்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம எட்டாவது எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுத்துக்கிறோம். இதை இப்படி டேப்பை மடிச்சு எடுத்துக்கோங்க. இது எட்டாவது அளவு. ஒன்பதாவது அளவு அப்படின்றது முன் உயரம் வந்து எடுத்துக்கிறோம். Front height. Front ஹைட்டை இந்த மாதிரி நீங்க மடிச்சு வச்சுட்டு இழுக்காம பாருங்க, அதுக்கப்புறம் நல்லா இழுத்தும் வந்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 9வது அளவு வந்து எடுத்திருக்கோம். 10வது அளவு அப்படின்றது பிளவுஸை இந்த டைரக்ஷன்ல வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்க செஸ்ட் ரவுண்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த 10 அளவுகள் மட்டும் நீங்க பிளவுஸ்ல அளவெடுத்தா போதும். இதை வச்சு நீங்க ஒரு சூப்பரான கட்டிங் வந்து பண்ண முடியும். நெக் ரவுண்ட் அப்படின்றதுக்கு நான் வந்து சார்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி நெக் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்டு வந்து நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இந்த பிளவுஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு 10 இன்ச் வந்து இருக்கு. அப்ப நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து எடுத்தா போதும். நீங்க 9.5க்குள்ள உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் வந்து வருது நீங்க பிளவுஸ்ல எடுக்கிற அளவு அப்படின்னா அப்ப நீங்க 2.5 வந்து நெக் ரவுண்ட் வந்து வச்சுக்கலாம். 9.5க்கு மேல 11 இன்ச்சுக்குள்ள உங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து வருது அப்படின்னா அப்ப நீங்க 2.75 வந்து நெக் ரவுண்ட் வந்து வச்சுக்கலாம். 11 இன்ச்சுக்கு மேல ஒரு 12 இன்ச் வந்து வருது அப்படின்னா அப்ப நீங்க 3 இன்ச்சு டு 3.25 அந்த மாதிரி நீங்க வந்து நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்படிதான் நம்ம வந்து நெக் ரவுண்டு கழுத்து அகலம் வந்து எடுத்துக்கணும்.